எல்லாருக்கும் நமஸ்காரம். கர்மா ஃபிலாசபியை பற்றி என்னுடைய சேனலில் நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன், இங்கிலீஷில், தமிழில், ஹிந்தியில். அது மட்டும் இல்லாமல் கர்மாவை பற்றி நம்ம நிறையா படிக்கிறோம், கீதையில் படிக்கிறோம், மற்ற புக்ஸில் படிக்கிறோம், கருட புராணம் படிக்கிறாங்க சில பேர். ஸோ ஓவராலாக கர்மாவை பற்றி நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம். பட் இருந்தாலும் சில முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து நம்ம ஜாஸ்தியாக ரிவைஸ் பண்ணால் நம்ம தப்பு செய்யாமல் இருக்கலாம். ஸோ அந்த முக்கியமான பாயிண்ட்ஸ் தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கவர் பண்ண போகிறேன். இதில் இருக்கிற பாயிண்ட்ஸில் மேக்ஸிமம் பாயிண்ட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் ஒரே இடத்துல எல்லா விஷயங்களும் இருந்தால் இந்த வீடியோவை நீங்கள் திருப்பி திருப்பி ரிவைஸ் பண்ணி நம்ம வந்து தப்புலேருந்து தப்பு பண்ணாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். அதற்காக இது இந்த வீடியோ கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணும்னு நம்பிக்கை. முதல் விஷயம் என்னென்னா, good karma will result in good results. நல்ல கர்மங்கள் செஞ்சால் அதற்கான ரிசல்ட், அதற்கான விளைவு வந்து நல்லபடியாகவே நடக்கும். இந்த ஜென்மத்தில் இல்லாட்டி அடுத்த ஜென்மத்தில். தியானம் பண்ணுறோம், இறை உபாசனை பண்ணுறோம், சந்தியா மந்திரம் சந்தியாவந்தனம் பண்ணுறோம், ஆச்சாரியருக்கு சேவை செய்கிறோம், பெரியவங்களுக்கு சேவை செய்கிறோம், அம்மா அப்பாவை பார்த்துக்கிறோம், கரெக்டான டைமில் டேக்ஸ் கட்டுறோம், நாட்டுக்காக ஹெல்ப் பண்ணுறோம், நல்ல சிந்தனையில் இருக்கோம், இனிமையாக பேசுகிறோம். இந்த மாதிரி நல்ல கர்மங்கள் செஞ்சால் இதற்கான ரிசல்ட்டு நல்லதாகவே நடக்கும், நல்லதே நடக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட். அது இம்மீடியட்டாக நடக்கலாம், அடுத்த ஜென்மத்தில் நடக்கலாம். பட் குட் கர்மாவுக்கு எப்பொழுதுமே குட் ரிசல்ட்ஸ். இது number one philosophy. Number two, இதற்கு ஆப்போசிட், பேட் கர்மாவுக்கு எப்பொழுதுமே பேட் ரிசல்ட்ஸ் தான். தீய கர்மங்கள் செய்கிறோம், திருடுறோம், பொய் பேசுகிறோம், கொள்ளடிக்கிறோம், அடிக்ஷனில் இருக்கோம், தண்ணி அடிக்கிறோம், ஒருத்தன் சிகரெட் பிடிக்கிறான், பாக்கு போடுறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணு, இல்லாட்டி பெரியவங்களை மதிக்கிறது இல்லை, அம்மா அப்பாவை மதிக்கிறது இல்லை, தூக்கி எறிஞ்சு பேசுகிறோம், நிதானமாக இருக்கிறது இல்லை லைஃப்பில், இந்த மாதிரி விஷயங்கள் தீய கர்மங்கள் செஞ்சால் எந்த இறைவனை உபாசிக்க வேண்டுமோ அந்த இறைவனை விட்டுட்டு வேற இறைவனை உபாசிக்கிறோம். இதெல்லாம் தீய கர்மங்கள். இந்த மாதிரி கர்மங்கள் செஞ்சால் இதற்கான விளைவு ஹண்ட்ரட் பர்சன்ட் தீமை, ஹண்ட்ரட் பர்சன்ட் துக்கமாகவே அமையும். இந்த ஜென்மத்திலையும் அது துக்கம் தரும், அடுத்த ஜென்மங்களையும் இந்த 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 மாதிரி கர்மங்கள் துக்கம் தரும். இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் என்னன்னா ரொம்ப முக்கியம், முதல்ல கர்மம் செஞ் செய்யணும், அதற்கு பிறகுதான் அதற்கான ரிசல்ட் கிடைக்கும். ரிசல்ட் முதல்ல கிடைச்சிடாது. ஸ்கூலில் போய் பரீட்சை எழுதினாதான் நமக்கு ரிசல்ட் வரும். முதல்ல உன்னுடைய ரிசல்ட் நீ எண்பது பர்சன்ட்ப்பா நீ போய் பரீட்சை எழுதுன்னு சொல்ல மாட்டாங்க டீச்சர், கரெக்டாக? அதே மாதிரி தான் வாழ்க்கையில் நம்ம கர்மங்கள் செஞ்ச பிறகு நமக்கு அதற்கான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ நம்ம வாழற வாழ்க்கை வந்து ரிசல்ட்டு, நமக்கு கிடைச்ச ஜென்மம் வந்து ரிசல்ட்டு. ஏற்கனவே நம்ம எக்ஸாம் எழுதிட்டோம் பூர்வ ஜென்மத்தில். அதே மாதிரி இப்போ எழுத எழுதுகின்ற அந்த பரீட்சைக்கான மார்க்ஸ் வந்து அடுத்த ஜென்மங்களில் கிடைக்கும். ஸோ முதல்ல கர்மம், அதுக்கப்புறம் அதற்கான விளைவு. கர்ம பலன் வந்து அப்புறமா வரும், முதல்ல கர்மம் நடக்கணும். ஸோ அதை நல்லா நினைவு வச்சுக்கணும். ஸோ நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குல்ல, என்னுடைய வாழ்க்கை வந்து ஏன் இப்படி இருக்குது, ஏன்னா நம்ம பரீட்சை எழுதிட்டோம், பரீட்சை எழுதினா அதுக்கேற்ற மாதிரி ரிசல்ட் கிடைக்க போகிறது. இது நாலாவது, இது வந்து மூணாவது பாயிண்ட்டு. நாலாவது பாயிண்ட் அதே தான். எவ்வளவு கர்மங்கள் செய்கிறோமோ அவ்வளோ அதுக்கேற்ற மாதிரி அவ்வளோ ரிசல்ட் கிடைக்கும். ஒரு மாதம் வேலை செஞ்சால் ஒரு மாதத்துக்கான சம்பளம் கிடைக்கும். ஒரு மாதம் வேலை செஞ்சால் இருபது வருஷத்துக்கான சம்பளம் கிடைக்காது, கரெக்டாக? ஸோ ஒரு மாதம் நம்ம வேலை செய்கிறோம், நான் ஆஃபீஸ் போகிறேன், ஒன்றாந்தேதியிலேருந்து முப்பதாந்தேதி வரைக்கும் போனால் முப்பது நாளைக்கான சம்பளம் கம்பெனிக்காரன் எனக்கு கொடுக்குறான். இல்லைப்பா நீ வந்து பதினஞ்சு வருஷமாக இந்த கம்பெனியில் வேலை பண்ணுற, ஸோ நீ அடுத்த ஒரு பத்து வருஷத்துக்கு சேர்த்து இந்த மாதமே கொடுத்துறேன்னு கொடுக்க மாட்டான். அதே தான் கர்மா ஃபிலாசபி. எவ்வளவு கர்மங்கள் செய்கிறோமோ அவ்வளவு ரிசல்ட்டு தான் கிடைக்கும். ஜாஸ்தியாகவும் கிடைக்காது, கம்மியாகவும் கிடைக்காது. இது எல்லாமே இறைவனுடைய பார்வையிலிருந்து சொல்கிற கர்மா ஃபிலாசபி, இறைவனுடைய பார்வையிலிருந்து, வேதத்துடைய பார்வையிலிருந்து. நல்லா நினைவு வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து யாரு கர்மம் செய்யறானோ இல்லை செய்யறாளோ இல்லை செய்யறாங்களோ அவங்களுக்கு தான் அதற்கான பலன் கிடைக்கும். நான் செஞ்ச கர்மங்களுக்கு பலன் எனக்கே கிடைக்கும். என்னுடைய கர்மத்திற்கான பலன் என்னுடைய மனைவிக்கோ என்னுடைய அம்மாக்கோ அப்பாக்கோ தாத்தா பாட்டி பசங்க யாருக்கும் கிடைக்காது. என்னுடைய கர்மத்திற்கான பலன் எனக்கே அளிக்கப்படும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம நாட்டில் ரொம்ப முக்கியம். ஏன்னா மனைவி விரதம் இருக்கா, எதற்காக? ஹஸ்பண்டோட தீர்காயுளுக்காக மனைவி விரதம் இருப்பாங்க. கோவிலில் போய் அடி பிரதட்சணம் பண்ணுறது, அங்க பிரதட்சணம் பண்ணுறது எதற்காக பண்ணுறீங்கன்னா என்னுடைய ஹஸ்பண்டுக்கு வேலை கிடைக்கணும்னு நான் பண்ணுறேன். இது ரொம்ப பெரிய மூட நம்பிக்கை. யார் கர்மம் செய்கிறாங்க அவங்களுக்கு தான் பலன் கிடைக்கும். ஸோ என்னுடைய கர்மத்தின் பலன் என்னுடைய மனைவிக்கு கிடைக்காது. நான் வந்து சீட்டாடுறேன், தண்ணி அடிக்கிறேன், ஏதோ வேலை பண்ணுறேன், இதற்கான பலன் இறைவன் எனக்கு கொடுப்பார். என்னுடைய மனைவிக்கோ என்னுடைய மக்களுக்கோ பசங்களுக்கோ கொடுக்க மாட்டார். இதெல்லாம் நான் வச்சுக்கணும். அவங்களுக்கான ரிசல்ட் அவங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்க என்ன கர்மங்கள் செய்கிறாங்களோ அதற்கான ரிசல்ட் அவங்களுக்கு கொடுப்பாங்க, இறைவன் கொடுப்பார். நல்லா நான் வச்சுக்கணும். இது அஞ்சாவது பாயிண்ட். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது பாயிண்ட். ஆறாவது பாயிண்ட் பாருங்க. கர்மத்துடைய ஒரு கர்மம் நம்ம செஞ்சுட்டா அதற்கான பலன் வந்து முழுசாக கிடைக்கும். ஒரு கர்மம் நம்ம செஞ்சிட்டோம்னா அதற்கான பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். கம்மியாகவோ ஜாஸ்தியாகவோ கிடைக்காது. முப்பது நாள் வேலை பார்த்தா இருபது நாளுக்கான சம்பளம் கிடைக்காது. சப்போஸ் கம்பெனிக்காரன் நான் முப்பது நாள் வேலை பார்க்குறேன், இருபது நாள் சம்பளம் கொடுத்தானா, பத்து நாள் ஏமாத்திட்டானா, நம்ம போய் கிளைம் பண்ணலாம், நீ எனக்கு பத்து நாள் கொடுக்கல. அவன் கொடுக் அவன் பத்து நாள் நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் அவன் அநியாயம் பண்ணுறான். ஆனால் இறைவனுடைய பார்வையில் நம்ம எவ்வளவு கர்மம் செஞ்சோமோ அதற்கான பலனை ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுப்பாரு. ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன, அட்ஜஸ்ட் பண்ண மாட்டார். உதாரணத்துக்கு வந்து ஒரு உண்மையாகவே நடந்தது, பீகார்லேயோ ஒரிசாலேயோ நடந்தது. அந்த புயல் வரும்பொழுது ஒரு அந்த கிராமம் ஃபுல்லாக அடிச்சுன்னு போயிடுது, எல்லா மக்களும் அடிச்சுட்டு போகிறாங்க அலையில், இதில் தண்ணியில். ஒரு ஆள் என்ன பண்ணுறான், தன்னுடைய உயிரை பணைய வச்சு இருபது பேரை காப்பாற்றுறான். இருபது பேரை அவங்க இறந்துருக்க வேண்டியது இவன் காப்பாற்றுறான். ஸோ அவங்க லோக்கல் கவர்மெண்ட் அங்கே இருக்கிறவங்க வந்து அவங்கள பார்த்துட்டு பாராட்டு, உனக்கு வந்து சன்மானம், இருபது பேரோட உயிரை நீ காப்பாற்றிருக்க, உனக்கு நான் சன்மானம் கொடுக்குறேன்னு கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அப்புறம் ஒரு பத்து நாள் இருபது நாள் கழிச்சு அவன் என்ன பண்ணுறான், அவனுடைய கிராமத்தில் அவனுடைய தெருவில் வேறு யாருடைய பக்கத்து வீட்டுக்காரனுடைய யாருடைய சண்டை சண்டையில் ரொம்ப ஜாஸ்தி முத்தி போய் இவனுக்கு கோவம் வந்து அவனை அவனை வெட்டிடுறான். இப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணும், இந்த லீகல் சிஸ்டம் ஜுடிஷியரி சிஸ்டம் என்ன பண்ணுன்னா, நீ இருபது பேரை காப்பாற்றிருக்க, அவன் போய் சொல்ல முடியாது நான் இருபது காப்பாற்றிட்டேன் ஒன்று கொன்னுட்டேன், ஸோ பத்தொம்போதுக்கான சன்மானம் எனக்கு கொடுங்கன்னு அவன் சொன்னால் ஏற்றுப்பாங்களா? மட்டும் இருபதுக்கான பணம் நான் அவனை கொடுத்துட்றேன், இருபது பேரை நீ காப்பாற்றிருக்க, உன் பேங்க் அக்கௌண்ட்டில் உனக்கு ஒரு லட்ச ரூபா நான் கொடுத்துட்றேன், ஆனால் ஒருத்தர் நீ கொலை பண்ணியிருக்க, அதற்கான நீ தண்டனை அனுபவிச்சே ஆகணும். இதுதான் லீகல் ஜுடிஷியல், இந்தியன் ஜுடிஷியல் எல்லா கண்ட்ரிலையும் இதே தான். அதே தான் இறைவனுடைய கண்ணோட்டத்தில் இருந்தோம். நம்ம எவ்வளோ புண்ணிய காரியம் பண்ணாலும் பாவம் செஞ்சால் பாவத்திற்கான தண்டனை தனியாக கிடைக்கும், புண்ணியத்திற்கான அந்த பலன் தனியாக கிடைக்கும், கேன்சல் ஆகாது. நான் நூறு கர்மம் பண்ணுறேன், நல்ல கர்மம், இருபது தீய கர்மம் பண்ணுறேன்னா எனக்கு எண்பதுக்கான ரிசல்ட் கிடைக்காது. நூறு ப்ளஸ் இருபது நூற்றி இருபதுக்கான ரிசல்ட் கம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஃபிலாசபி. ஸோ அதனால் வந்து கர்மம் செய்யறதுக்கு முன்னாடி இது இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நினைவு வச்சுன்னு செய்யணும். அடுத்த பாயிண்ட் பாருங்க, யார் வந்து கர்மத்தின் பலனை அளிக்கிறாரோ, இது வந்து ரொம்ப லாஜிக்கலான விஷயம். இந்த இப்போ சொல்ல போகிற பாயிண்ட்ஸ் ரொம்ப முக்கியம். அப்போ தான் நம்ம இறைவனை பற்றி புரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஒரு கோர்ட்டில் கேஸ் நடக்கிறது, அந்த கேஸ்க்கான தீர்வு வழங்குறதுக்கு முன்னாடி அவர் ஜட்ஜு வந்து எல்லா விஷயத்தையும் கேட்பார். ரெண்டு பேரும் நான் இது பண்ணேன் இது பண்ணேன் இது பண்ணேன்னு ப்ரூஃப் எவிடன்ஸ் எல்லாம் கேட்பார். ஸோ எல்லா ப்ரூஃபு எல்லா எவிடன்ஸு எல்லாத்தையும் பார்த்துட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி அவர் ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பார். ஸோ ஒரு கர்மத்திற்கான விளைவு கிடைக்கிறதுனா அதோடைய முழு இன்ஃபர்மேஷன் அந்த அந்த பலனை அளிப்பவருக்கு தெரிஞ்சிருந்த பிறகுதான் அவர் கொடுப்பார். ஸோ இறைவனுக்கும் இதே பொருந்தும். சும்மா வந்து இறைவனுக்கு பொழுது போல சரி யாருக்கு வேணால் என்ன வேணால் கொடுத்துருவான்னு கிடையாது. நம்ம நான் என்ன கர்மம் பண்ணியிருக்கேன், எனக்கு நான் என்னெல்லாம் விஷயங்கள் பண்ணியிருக்கேன்னு இறைவனுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரிஞ்ச பிறகு தான் இறைவன் எனக்கு பலன் கொடுப்பார். அதே மாதிரி வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ ஒரு ஜட்ஜு இருக்காருன்னா, ஒரு தண்டனை கொடுக்குறாருன்னா எந்தெந்த எந்தெந்த கர்மங்களுக்கு என்னென்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு அவருக்கு தெரியும். அந்த ஞானம் இருக்கும். அவர் புத்தகம் படிச்சிருப்பார், லா, அந்த இந்தியன் பீனல் கோடு, இந்த மாதிரி ஏமாத்திருக்கான், இவன் வந்து இது பண்ணியிருக்கான், கற்பழிச்சிருக்கான், கொலை பண்ணியிருக்கான், இந்த மாதிரி இந்தந்த விஷயங்களுக்கு இந்தந்த தண்டனைன்னு அவருக்கு தெரியும். அதே மாதிரி தான் இறைவனுக்கு எந்தெந்த கர்மங்களுக்கு என்னென்ன பலன் அளிக்க வேண்டும் என்ற ஞானம் இறைவனுக்கு இருக்குது ஹண்ட்ரட் பர்சன்ட். அதனால தான் வந்து இறைவனை நம்ம எப்பொழுதுமே நிறைய பேர் திட்டுவோம் கோவத்தில் வந்து, நான் உனக்கு என்ன தப்பு பண்ணேன், நீ என்ன இப்படி இப்படி படுத்துற, என்ன இப்படி சோதிக்கிறியே. இறைவன் எதுக்காக சோதிக்கிறார்? சோதிக்க மாட்டார். இறைவன் வந்து கர்மத்திற்கான பலனை கரெக்டாக கொடு கொடுப்பார். நல்லா நினைவு வச்சுக்கணும். ஸோ அந்த ஜட்ஜுக்கு நியாய அந்த நியாய நியாயம் வழங்குவதற்கு வந்து எந்தெந்த கர்மத்திற்கு என்னென்ன பலன் கொடுக்கணும்னு அவருக்கு படிச்சிருக்காரு. அந்த அதே மாதிரி தான் இறைவனுக்கு உள்ள வேத ஞானத்தின் அடிப்படையில் இறைவன் நமக்கு பலனை அளிப்பார். ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, யார் வந்து கர்மத்திற்கான நம்ம நான் செய்கிற விஷயத்துக்கு வந்து எனக்கு யாராவது தண்டனை, இப்போ தப்பு பண்ணிட்டேன், போலீஸ் பிடிச்சிட்டான், போலீஸ் என்ன பண்ணுவாங்க, நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் டேவோ அதை அந்த ப்ரொசீஜர் படி within three days two days அவங்க என்னை கோர்ட்டில் எடுத்துகிட்டு போய் விடணும். போலீஸ் தண்டனை கொடுக்க முடியாது, போலீஸ் எடுத்துகிட்டு போய் கோர்ட்டில் விடுவாங்க. நியாயம் அந்த வக்கீ அந்த இவர் ஜட்ஜு தான் வந்து தண் தண்டனை கொடுக்க முடியும். ஸோ இதில் இது எதற்காக சொல்கிறேன்னா, யார் வந்து தண்டனை அளிக்கிறாரோ அவர் வந்து யோக்கிய, அயோக்கியன் கிடையாது, யோக்கிய வியக்தி. யோக்கிய வியக்தி, அயோக்கிய வியக்தி. அயோக்கியன்னா அதற்கான தகுதி அவருக்கு இல்லை, யோக்கியன்னா அதற்கான தகுதி அவருக்கு இருக்கு. நியாயதீஷ் அந்த அந்த ஜட்ஜி இருக்கார் பாருங்களேன். ஸோ இது ரொம்ப முக்கியம். இறைவன் வந்து நமக்கு கர்மத்தின் பலனை அளிக்கிறார்னா இறைவனுக்கு அந்த தகுதி இருக்கிறதுனால இறைவன் அளிக்கிறார். நல்லா நினைவு வச்சுக்கணும். அதே மாதிரி சின்ன பசங்க தப்பு பண்ணுறாங்க, ஸ்கூலில் டீச்சர் அடிக்கிறாங்க, இல்லாட்டி அம்மா அப்பா பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க, இல்லாட்டி குருநாதர் ஆச்சாரியர் வந்து குருகுலத்தில் பனிஷ்மெண்ட் கொடுக்குறாருன்னா அவருக்கு அந்த யோக்கியம் இருக்குது, அந்த யோ அந்த கேப்பபிலிட்டி கெப்பாசிட்டி இருக்குது அந்த குருநாதருக்கு, அதனால அவர் தண்டனை கொடுக்குறாரு. ஸோ இது நல்லா நினைவு வச்சுக்கணும். நமக்கு தண்டனை வழங்கப்படுறது இறைவன் மூலமாகனா இறைவன் அதற்கு தகுதி உள்ளவருங்கிற விஷயத்த நம்ம ஏற்றுக்கணும் மனசுல. நம்ம ஏத்துண்டா நம்ம இறைவன் மேல நமக்கு மரியாதை ஜாஸ்தி ஆயிடும். இறைவன் மேல பயமும் வரும், மரியாதையும் வரும். ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னொரு விஷயம், கர்மத்துல ரெண்டு வகை. ஒன்று பாவ புண்ணியத்தை விட்டுருங்க, ஒன்று சகாம், ஒன்று நிஷ்காம். சகாம் கர்மம்னா சகாம் கர்மத்துல ரெண்டு வகை இருக்கு. சகாம் பாவ கர்மம், சகாம் புண்ணிய கர்மம். மூணாவது நிஷ்காம்.
ஸோ எந்த கர்மத்திற்கான பலன் வந்து நம்ம பௌதீகத்தில் அதற்கான விளைவை கேட்குறோமோ, இப்போ நான் ஒரு ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறேன், எதற்காக ஹெல்ப் பண்ணுறேன்னா எனக்கு வந்து அது அந்த அவருக்கு நான் ஹெல்ப் பண்ணுறதுனால நாளைக்கு எனக்கு வந்து அவர் பணம் கொடுப்பாரு, இல்லாட்டி என்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ அவர் வந்து சீட்டு வாங்கி கொடுப்பாரு, இந்த மாதிரி எதிர்பார்த்து நான் வேலை செய்கிறேன். பலனை எதிர்பார்த்து தான் இந்த சகாம் கர்மம் நிஷ்காம் கர்மம் ரெண்டுத்துலேயும் பலன் நம்ம எதிர்பார்ப்போம். ஆனால் சகாம் கர்மத்தில் என்னன்னா, என்னுடைய எனக்கு தேவையான பலனை நான் என்னுடைய பௌத்திக வளர்ச்சிக்காக நான் கே எதிர்பார்ப்பேன். இறைவன்ட்ட நான் கேட்பேன், ஹே இறைவா நான் கோயிலுக்கு வரேன், நான் வந்து இது பண்ணுறேன் அது பண்ணுறேன், நம்ம வேண்டுறோம் பாருங்களேன், ஹோமம் பண்ணுறோம். ஹோமம் பண்ணும்போது நம்ம வேண்டுறோம், எனக்கு வேலை கிடைக்கணும், எனக்கு கல்யாணம் ஆகணும், இதெல்லாம் வேண்டுறோம். என்னுடைய எதிர்பார்ப்பு என்ன இறைவன் கிட்ட இருந்து? எனக்கு வேலை கிடைக்கணும், பௌத்திக வளர்ச்சி. இது சகாம் கர்மம். அடுத்த கர்மம் நிஷ்காம் கர்மம். நிஷ்காம் கர்மத்திலையும் நம்ம எதிர்பார்ப்போம் பலனை. என்ன என்ன பலன்? எனக்கு மோட்சம் வேண்டும், எனக்கு இந்த மாதிரி சுகங்கள் வேண்டாம். என்னுடைய ஃபோக்கஸ் மோட்சம், என்னுடைய ஃபோக்கஸ் நிர்வாணம், என்னுடைய ஃபோக்கஸ் வந்து என்லைட்டன்மெண்ட். ஸோ நிஷ்காம் கர்மம் நமக்கு முக்தியை அளிக்கும், சகாம் கர்மம் நமக்கு அடுத்த ஜென்மத்தில் சுகத்தை அளிக்கும். நமக்கு சுகம், டெம்பரரி சுகம் வேணுமா இல்லாட்டி பெர்மனண்ட் முக்தி வேணுமாங்கிற டெசிஷன் நம்ம தான் பண்ணணும். இது ரொம்ப முக்கியமான சகாம் கர்மம், நிஷ்காம் கர்மம். சகாம் பாவ கர்மத்திற்கான விளைவு துக்கம், சகாம் புண்ணிய கர்மத்திற்கான விளைவு சுகம். நிஷ்காம கர்மம், நிஷ்காம சு நிஷ்காம் கர்மம்னா பலனை எதிர்பார்க்கிறோம், ஆனால் அந்த பலன் வந்து நான் இப்போ யாகம் செய்கிறேன், எனக்கு யாகத்திற்கான பலன் எனக்கு மெட்டீரியலிஸ்டிக் பெனிஃபிட் வேண்டாம், மோட்சத்திற்காக செய்கிறேன். முழுசாக அர்ப்பணித்து இறைவனை வேண்டி நான் இறைவா எனக்கு மோட்சம் வேணும், எனக்கு ஞானம் வேண்டும், எனக்கு வேறு எதுவுமே வேண்டாம், வைராக்கியம் வந்துருச்சு, அது நிஷ்காம் கர்மம். கடைசி பாயிண்ட்டு, ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, அவித்யா. எந்த மனுஷனுக்கு அவித்யா முழுசாக அழிஞ்சு விட்டதோ, மனசில் இருக்கிற அவித்யா, அஸ்மிதா, ராக, துவேஷ, அபினிவேஷ, அந்த அவித்யான்னு சொல்கிறோம் பாருங்களேன், அந்த அவித்யா முழுசாக யாருக்கு அழிந்து விட்டதோ அவருக்கு மோட்சம், அவருக்கு கர்மத்திற்கான பலன் கிடைக்காது. அப்படின்னா பலன் பலன் எனக்கு கிடைச்சா கிடைக்கணும்னு இருந்தால் தான் நான் வந்து உடலில் வருவேன். ஸோ அவித்யா யாருக்கு அழிந்து விட்டதோ அவருக்கு உடல் கிடைக்காது, அடுத்த உடல் கிடைக்காது, எல்லா கர்மமும் அழிஞ்சிரும். மற்ற இதுக்கு முன்னாடி சொன்ன எல்லா பாயிண்டோடையும் முக்கியமான பாயிண்ட் இதுதான். நான் செஞ்ச கர்மத்திற்கான பலன் நான் தான் அனுபவிக்கணும், அனுபவிச்சே திருவேன், இது எல்லாம் இருந்தாலும் கடைசி பாயிண்ட் ரொம்ப முக்கியம். எந்த மனிதன் தவத்தின் மூலமாக, ஞானத்தின் மூலமாக, வேத அத்தியனம் மூலமாக தன்னுடைய அவித்யாவை அழிச்சிட்டாரோ அந்த மனிதன் மோட்சம் அடைந்து விடுவார். அவருக்கு அடுத்த ஜென்மம் கிடையாது, அவருடைய கர்மம் எல்லாம் அழிஞ்சிரும்.
ஸோ இது லாஸ்ட், இந்த லாஸ்ட் பாயிண்ட் தான் நம்மளுடைய வாழ்க்கையோட எய்ம். என்ன எய்ம்? அவித்யாவை முழுசாக அழிக்கணும். அவித்யானா என்ன? அனாத்மாவை ஆத்மாவாக கருதுவது அவித்யா. ஜடத்தை சேத்தனம். நான் வந்து உடல் நினச்சிட்டு இருக்கேன், உடல் மேலே ஃபோக்கஸ், ஆன்மா மேலே ஆத்மா மேலே ஃபோக்கஸ் கிடையாது. இது அவித்யா. அதே மாதிரி எது வந்து அசுத்தமானதோ அதை வந்து பவித்திரம்னு நினச்சிட்டு இருக்கேன். உடல் அசு அசுத்தமான பொருள், அதை ரொம்ப பவித்திரம் நினச்சிட்டு இருக்கேன். அதே மாதிரி வந்து எது துக்கமோ அதை சுகம்னு நினச்சிட்டு இருக்கேன். எது அனித்தியமோ அது நித்தியம் நினச்சிட்டு இருக்கேன். இதான் அவித்யா. ஸோ எது அனித்தியம் நித்தியத்துக்கு பாகுபாடு வந்துருது, எது எது அனாத்மா எது ஆத்மா எது துக்கம் எது சுகம் நமக்கு தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வேலை செய்கிறோம். அவித்யானா என்னன்னு புரிஞ்சிருத்து அந்த அவித்யாவை நம்ம அழிச்சிட்டோம்னா நமக்கான கர்மத்திற்கான பலன் கிடைக்காது, மோட்சம்தான். டைரக்டா முக்தி. முக்தினா அடுத்த பிறவி கிடையாது. அந்த ஸ்டேஜ் பேர் தான் சமாதி. உடம்புல இருக்கும்பொழுது சமாதி, உடல் விட்ட பிறகு முக்தி. ஸோ இதுதான் வந்து கர்மாவோட டோட்டல் ஃபிலாசபி. முக்கியமான பாயிண்ட் சொல்லியிருக்கேன். இதுக்கப்புறம் இன்னும் ஆயிரக்கணக்கான பாயிண்ட்ஸ் இருக்குது. பட் இந்த பாயிண்ட்ஸ் தெரிஞ்சுண்டா நமக்கு என்ன தெரியும்? இறைவன் நியாயக்காரி. இறைவன் கரெக்டாக நமக்கு கர்மத்தின் பலன் அளிப்பார். இறைவன் அளிக்கக்கூடிய கர்மத்தை வந்து நம்ம சேலஞ்சு பண்ண முடியாது. ஏன்னா இறைவன் நியாயக்காரி, இறைவனுக்கு அந்த ஞானம் இருக்குது, இறைவனுக்கு அந்த தகுதி இருக்குது. இறைவன் தான் சுப்ரீம் ஜட்ஜு. நான் கவர்மெண்ட்டை ஏமாற்றலாம், போலீஸை ஏமாற்றலாம், ஜுடிஷியல் சிஸ்டம் ஏமாற்றலாம், இறைவனை ஏமாற்ற முடியாது. இறைவன் பாவத்திற்கான பலனை கொடுத்தே தீருவார். அதே மாதிரி நிஷ்காம் பாவனையோட நான் வந்து ஆத்மார்த்தமாக தியானம் பண்ணுறேன், யோகாபியாசம் பண்ணுறேன், பிரம்மச்சாரியத்தை மெயின்டைன் பண்ணுறேன், எல்லாருக்கும் நல்லது பண்ணுறேன், பலனை எதிர்பார்க்கலை, எது நன்றி எதிர்பார்க்காமல் நான் நல்லது பண்ணுறேன், என்னுடைய என்னுடைய குறிக்கோள் மோட்சம். அந்த மாதிரி நிஷ்காம் தான் வந்துட்டேன்னா கண்டிப்பாக இறைவன் மோட்சம் நமக்கு கொடுப்பார். ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் கூடுமான வரைக்கும் நம்ம கர்மத்தை செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சு செய்யறது புத்திசாலித்தனம். கர்மத்தை செஞ்ச பிறகு ஐயோ நான் அப்படி செஞ்சிருக்கக்கூடாதுன்னு யோசிச்சது வந்து பைத்தியக்காரத்தனம். ஞானம் வந்து உங் உங்களுக்கு ஞானம் இருக்குது, ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு உங்களுக்கு ஞானம் இருந்தால் அதை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு செகண்ட் யோசிச்சு செய்யுங்க. யோசிச்சு செஞ்சீங்கன்னா பாவம் செய்ய மாட்டோம் நம்ம. இது வந்து என்னுடைய ஞானம் கிடையாது, இது வந்து ஒரு ஆச்சாரியர், ஆரிய சமாஜ் ஆச்சாரியருடைய ஞானம். அது மாதிரி எங்கு என்னுடைய ஆச்சாரியர் சொல்லிக் கொடுத்த ஞானம், இது என்னுடைய ஞானம் கிடையாது. ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.